நாம் ஏன் உடற்பயிற்சியெல்லாம் செய்ய மாட்டேங்கிறோம் அப்படின்னா, இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இருக்குல்ல, இதெல்லாம் வந்து சமைக்கப்பட்ட உணவு சமைச்சாலே அது மருந்து அப்படிங்கும்போது, இதெல்லாம் சமைக்கப்படும் பொழுது சமைத்த உணவுகள் நாம் நம்பிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஊக்க மருந்துகள். சமைத்த உணவுகள் அனைத்துமே வந்து மருந்து அப்படின்னா, அதில் வந்து இட்லி பூரி நம்மை அடிமைப்படுத்துகிற மருந்துகள் தான் ஊக்க மருந்து. நம்ம மலிவான உணவுகள்லாம் நம்ம மலிவான உணவுகள்னே சொல்கிறேன், அது ஊக்க மருந்து தான். இருந்தாலும் உங்களுடைய புரிதலுக்காக அதை நான் மலிவான உணவுகள்னு சொல்கிறேன். நம்மை அடிமைப்படுத்துறதில்ல. இதெல்லாம் வந்து இந்த உடற்பயிற்சியெல்லாம் நாம் ஏன் செய்ய மாட்டேங்கிறோம்னா, இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்டாலே உடம்புக்கு நிறைய எனர்ஜி கிடைக்குது, நிறைய ஆற்றல் கிடைக்குது, நிறைய வலிமை கிடைத்தது போன்ற ஒரு உணர்வு, அப்படி தெம்பு, அப்படி அவ்வளோ ஆற்றல் கிடைக்குதா, எதுக்கு நம்ம உடற்பயிற்சி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே வந்துடுது. இதுவே நமக்கு போதுமான ஆற்றலை கொடுத்து விடுகிறது போன்ற ஒரு உணர்வு. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடும்போது இது சரியான ஊக்கம் மருந்து. இது சமைத்தாலே அது உணவு மருந்தாக மாறிவிடுகிறது. உணவை சமைச்சா மருந்து அப்படிங்கும்போது இது ஊக்க மருந்து, போதை மருந்து, அப்படி போதை மருந்து அல்லது ஊக்க மருந்து, ஊக்க மருந்துன்னு கூட வச்சுக்கலாம். அப்போது ரொம்ப ஆற்றல் கொடுக்குது. அப்போம்போது நமக்கு வந்து உடற்பயிற்சி செய்ய வேண்டிய அவசியமே நமக்கு இல்லைன்னு தோணுது. உடற்பயிற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு. அதனால தான் நம்ம உடற்பயிற்சி, ஏன்னா இந்த உணவுகளை சாப்பிட்டாலே, மலிவான உணவுகளை சாப்பிட்டாலே நல்ல தெம்பு கிடைக்கிற மாதிரி ஒரு உணர்வு, தெம்பு கிடைக்குது, ஆற்றல் கிடைக்குது, வலிமை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடற்பயிற்சியெல்லாம் செய்கிறதில்ல. எதுக்கு உடற்பயிற்சி செய்யணும்? இந்த 2-4 இட்லியை சாப்பிட்டா அவ்வளோ தெம்பு கிடைக்க போகுது, ஒரு பிரியாணியை சாப்பிட்டா அவ்வளோ தெம்பு கிடைக்கும், எதுக்கு ஊக்கம் நம்ம உடற்பயிற்சியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் காரணமாகவும் நம்ம உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பதற்கு, பெரும்பாலானவர்கள் உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பதற்கு அது ஒரு காரணமாக இருக்கிறது. இன்னொன்று என்னென்னாக்கா, அந்த மலிவான உணவுகளாகிய அந்த ஊக்க மருந்துகள் இருக்குல்ல, அதை சாப்பிடும்போது இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரி இதெல்லாம், நூடுல்ஸ், ஐஸ்கிரீம் இதெல்லாம் சாப்பிடும்போது நம்ம கண்டிப்பாக நோய் வருங்கிற ஒரு உள்ளுணர்வு நமக்கு இருக்குது, புரிதல் இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக நோய் வரும், பிற்காலங்களில் கண்டிப்பாக நோய் வரும். அப்படி இருக்கும்போது நாம் உடற்பயிற்சி ஏன் செய்யணும்? ஏன்னா அழிய போகிற உடம்பு, அதாவது என்றைக்கிறனாலும் எல்லோரும் சாவதான் போகிறாங்க, இடையிலே அழிய போய் 60-70 வயசுலேயே செத்து போயிடுவாங்க இதை சாப்பிட்டா. அப்படி இருக்கும்போது நாம் எதுக்கு உடற்பயிற்சி செய்கிறது வீண் தான். இதை சாப்பிட்டுட்டு உடற்பயிற்சி செய்வது என்பது வீண் தான். அதனால தான் உடற்பயிற்சி செய்ய மாட்டேங்கிறோம், செய்யவும் முடியாது, செய்யவும் இது தடுத்துரும். அந்த அளவுக்கு இது ஒரு அந்த மாதிரியான உணவு என்பது உங்களை உடற்பயிற்சி செய்ய விடாது. உடற்பயிற்சி உடல் மீது ஒரு நல்ல விஷயத்தை யோசிக்கும், உடலுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணமே வரவிடாது. அந்த அளவுக்கு முதல்ல அதுதான் அது செய்கிற அந்த உணவுகள் செய்கிற மொதல் வேலை என்ன தெரியுமா? அந்த மலிவான உணவுகள் செய்கிற வேலை முதல்ல உடற்பயிற்சி. உடல் மீது உனக்கு ஒரு அக்கறை, பாசம் அது ஏற்படுவதை தடுத்து விடும். உடல் மீது மட்டுமல்ல, உடல் மீது உங்களுக்கு உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு அக்கறையும் பாசம் இருந்தால் தான் மற்றவங்க மேலேயும் அன்பு பாசம்லாம் வரும். ஏன்னா மற்றவங்கங்கிறது யார்? அவங்களும் அது அவங்கங்கிறதும் உடல் தான். மற்றவங்கன்னா மற்றவங்களுடைய உடல். அவங்க உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு அன்பு பாசம் ஏற்பட்டால்தான் மற்றவங்க மேலேயும் உங்களுக்கு அன்பு பாசம் ஏற்படும். ஏன்னா மற்றவங்க அப்படிங்கிறதும் அதுவும் ஒரு உடல் தான். உங்கள் உடம்புக்கு உங்கள் உடம்பு அழியக்கூடிய அழிவதற்கு காரணமாக, உங்கள் உடம்புக்கு நோய்கள் வருவதற்கு காரணமாக இருக்கிற இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்டுட்டு மற்றவங்களுக்கு மட்டும் நீங்கள் நல்லது செய்வீங்களா? செய்ய மாட்டீங்க. நல்லதுன்னு நினைக்க மாட்டீங்க. அதனால் வந்து இந்த உணவுகள் வந்து இதை சாப்பிட்டாக்கா உங்களுக்கு பிற்காலங்களில் நோய் வரும் என்பது உறுதியாக தெரியும் போது அப்போ உடற்பயிற்சி செய்வது தேவையில்லாத வீணான முயற்சி அது. உடற்பயிற்சி செய்தால் மட்டும் எதிர்காலங்களில் இந்த உணவுகளை சாப்பிடுவதால் எதிர்காலங்களில் உங்கள் உடலுக்கு வருகிற நோய்களை கண்டிப்பாக தடுக்க முடியாது அப்படிங்கிற உள்ளுணர்வு புரிதல் என்பது உங்களுக்கு இருக்கிறது. அப்போ நீங்கள் உடற்பயிற்சி செய்யணும்னா முதல்ல இந்த உணவுகளை சாப்பிட்றத நிறுத்தணும். நிறுத்தினா தான் இதற்கு மாற்றாக நான் சொல்கிற அந்த சமைக்கப்பட்ட உணவுகளிலே தரமான உணவுகள் 50%, அப்புறம் பச்சையான உணவுகளில் 50%, இந்த ரெண்டையும் சேர்ந்து சாப்பிட்டா தான் உங்கள் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். உடற்பயிற்சி செய்யணுங்கிற எண்ணமே வரும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு லட்சியவாதியாக மாறிவிடுவீர்கள். அலட்சியவாதியாக இல்லாமல் லட்சியவாதியாக மாறிவிடுவீர்கள். இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்டா நீங்கள் அலட்சியவாதிகளாக மாறிவிடுவீங்க. உங்கள் உடம்பையும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் உயிரையும் உங்கள் உயிரையும் நீங்கள் அலட்சியப்படுத்துவீங்க. உங்களை சார்ந்தவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் அவர்களுடைய உயிரையும் நீங்கள் அலட்சியப்படுத்திட்டு அலட்சியவாதிகளாக மாறிவிடுவீர்கள். லட்சியவாதிகளாக மாற வேண்டுமென்றால் நான் சொல்லுகிற சமைக்கப்பட்ட உணவுகளில் தரமான உணவுகளை நீங்கள் சாப்பிட வேண்டும். அப்போ தான் நீங்கள் லட்சியவாதியாக மாறிவிடுவீர்கள். லட்சியவாதியாக இல்லைன்னா அலட்சியவாதி. ரெண்டில் எது நடுவில் எதுவும் நிற்க முடியாது. ஒன்று இந்த சைடு நிற்கணும், இல்லை அந்த சைடு. லட்சியமாக அலட்சியமாக. வாழ்க்கையே அலட்சியப்படுத்துகிறதுக்கு இந்த உணவுகள் காரணமாக இருக்கிறது. மனித வாழ்க்கை ஒவ்வொருவரும் அவரவர் வாழ்க்கையை அலட்சியப்படுத்துவதற்கு இந்த உணவுகள் காரணமாக, மலிவான உணவுகள் காரணமாக இருக்கிறது.